ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துட்டு வரோம். இந்த அபிராமி அந்தாதின்ற பொக்கிஷம் நமக்கு எப்படி கிடைத்தது, அதை பத்தின கதையை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். அதற்கப்புறம் அபிராமி அந்தாதி பாடல் 43, 44, 45 வரிகளுடன் பொருளையும் கேட்கலாம். திருக்கடவூர் என்ற ஊர்ல பிறந்தவர் தான் அபிராமி பட்டர். சிறு வயது முதலே அவருக்கு அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்தார். சோழவள நாட்டுல காவிரியின் தென்கரையில இருக்கக்கூடிய திருக்கடவூர் என்ற ஊர்ல தான் பிறந்தாரு அபிராமி பட்டர். அவருக்கு அவர்கள் பெற்றோர் இட்ட பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். இவர் நாளொரு மேனியாகவும் பொழுதொரு வண்ணமாகவும் வளர்ந்து வந்தார். சின்ன வயசுலேயே அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்தார். இதனால சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து அபிராமி பட்டர் என்று மக்களால அழைக்கப்பட்டார். அபிராமி பட்டர் தமிழ் மொழி மட்டும் இல்லாம வடமொழி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளையும் தெரிந்து வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாம இசைக்கலையிலையும் தேர்ச்சி பெற்று விளங்கினார். இப்படி கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கினார் அபிராமி பட்டர். தெய்வ பக்தியிலும் முதிர்ச்சி அடைந்து காணப்பட்டார் அபிராமி பட்டர். தன்னுடைய அப்பாவை குருவா கொண்டு காயத்ரி மகாமந்திரத்தின் அரும்பொருளையும் சக்கர வழிபாட்டின் முறைகளையும் நன்கு அறிந்து கொண்டார் அபிராமி பட்டர். தேவியின் வழிபாட்டு முறைகளால இயற்கையாகவே கவிதை பாடக்கூடிய இயல்பையும் அபிராமி பட்டர் பெற்றிருந்தார். அபிராமி அம்மையின் திருக்கோலத்தை தன்னுடைய இதயத்துல நிலைநிறுத்தி ஞான நிலையிலேயே நிலைத்து இருந்தார் அபிராமி பட்டர். அது மட்டும் இல்லாம தன்னுடைய வீட்டிலேயும் எல்லா பூஜைகளையும், அதுவும் சக்தி பூஜையையும் ஸ்ரீ சக்கர பூஜையையும் தவறாமல் செய்து வந்தார் அபிராமி பட்டர். திருமணம் முடிந்த பின்பும் இல்லற வாழ்க்கையில ஒரு பற்றற்ற நிலையிலேயே வாழ்ந்து வந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரை அபிராமி பக்தர் என்று சொல்வதை விட அபிராமி பித்தர்னே சொல்லலாம். அந்த அளவிற்கு இருந்தார் அபிராமி பட்டர்.
அபிராமி பட்டரின் சிந்தையும் செயலும் அபிராமி அன்னையின் திருப்பாத கமலங்களிலேயே ஒன்றி இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அபிராமி அம்மையின் மனம் கரையத் தொடங்கியது. தனது அன்பு அடியாரான அபிராமி பட்டரின் பக்தியை இந்த உலகத்திற்கு உணர்த்த எண்ணினார் அபிராமி அன்னை. உடனே தனது திருவிளையாடலை நடத்த நினைத்தார் அன்னை அபிராமி. அந்த சமயத்துல தான் சரபோஜை மன்னன் 18ஆம் நூற்றாண்டுல தஞ்சை மாநகரத்தை அரசாட்சி செய்து வந்தார். அந்த மன்னன் அமாவாசை நாளன்று காவிரிப்பட்டினம் சென்று கடலில் நீராடிவிட்டு அப்படியே திருக்கடவூர் வந்து அமுத கடேஸ்வரரையும் அபிராமி அம்மையையும் வணங்க வேண்டும் என்று நினைத்தார். மன்னன் கோவிலுக்கு வருவதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனால ஆலயமே விழா கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பசுமையான வாழை மரங்களும் மாவிலை தோரணங்களும் அழகாக இருந்தன. அங்கு அமைக்கப்பட்டிருந்த பந்தலோ ஆங்கார வேலைப்பாடுகளுடன் மிக அழகாக இருந்தது. மேளதாளங்களுடன் வேத மந்திரங்களும் ஒலித்து கொண்டிருந்தன. சரபோஜை மன்னன் கோவிலுக்கு வரக்கூடிய அன்று அமுத கடேஸ்வரருக்கும் அபிராமி அம்மைக்கும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. வாசமிகு வண்ணமிகு ஆடை ஆபரணங்களால் அழகாக அழகுபடுத்தி இருந்தாங்க. அமுத கடேஸ்வரரான சிவலிங்கத்திற்கு சங்கு அபிஷேகத்திற்காக 1008 சங்குகளை தயார் நிலையில் வைத்திருந்தனர். பூஜைகளை விசேஷமாக நடத்தி கொண்டிருந்தனர். சரபோஜை மன்னர் வந்ததும் கோவில் யானை மாலை போட்டு வரவேற்றது. உடனே பூரண கும்ப மரியாதை அளித்து சரபோஜை மன்னனை வரவேற்று கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். சரபோஜை மன்னன் முதல்ல ராஜகோபுரத்தை வணங்கியவாறே கோவிலுக்குள் சென்றார். சரபோஜை மன்னன் முன்னிலையில் அபிஷேகம் தொடங்கியது. அமுதகடேஸ்வரருக்கு ஆனந்தமாக நடந்த 1008 சங்கு அபிஷேக ஆராதனைகளை கண்டு களித்து பரவசமானார் சரபோஜை மன்னர். தனது இரு கரம் குவித்து அமுதகடேஸ்வரரை வணங்கினார் சரபோஜை மன்னர். அதன் பிறகு அபிராமி அம்மையின் சன்னதிக்கு வந்தார் மன்னர். அங்கு வந்த மன்னனை கண்டதும் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் மரியாதையா ஆளுக்கு ஒரு பக்கமா விலகி நின்றனர். ஆனா ஒருவர் மட்டும் அப்படி செய்யவில்லை. சரபோஜை மன்னன் வந்ததையோ பரிவாரங்கள் இருந்ததையோ எதுவுமே அறியாமல் அபிராமி அம்மையின் அலங்கார அழகில் தன்னை மறந்து சிலையாக நின்று கொண்டிருந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரின் தோற்ற பொலிவைக் கண்டு மன்னர் அப்படியே பார்த்து மெய்மறந்து நின்றார். அபிராமி பட்டரிடம் உரையாட வேண்டும், பேச வேண்டும் என்று நினைத்த மன்னர் அருகில் இருந்தவர்களிடம் யார் இவர் என்று கேட்டார். உடனே அருகில் இருந்தவர்கள் அனைவரும் இவர் ஒரு பரம பித்தர் என்று கூறினார். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்தை மன்னரால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நெற்றியிலே திருநீறு அணிந்து அதன் நடுவே செந்தூர பொட்டு வைத்து கழுத்தில் ருத்ராட்சத்துடன் சிவகோலத்துடன் திகழ்ந்த அபிராமி பட்டரை பார்த்து மன்னர் கேட்டார், சுவாமி, தாங்கள் யார்? நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ளலாமா என்று மன்னர் அபிராமி பட்டரிடம் கேட்டார். அப்போதுதான் பக்தி மயக்கத்திலிருந்து விடுபட்டார் அபிராமி பட்டர். அருகிலிருந்த அரசரை கவனித்தார். அரசரை கண்டதும் அபிராமி பட்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் தன்னை சுதாரித்து கொண்டு, நான் இங்கு பஞ்சாங்கம் செய்கிறேன், அபிராமி அம்மையின் அழகையும் பெருமைகளையும் மனம் குளிர பாடுபவன் என்றார். இதை கேட்டதும் மன்னர், இன்று அமாவாசை உண்டா? எத்தனை நாழிகை இருக்கிறது என்று கேட்டார். அபிராமி அம்மையின் மீது உள்ள ஆபரணங்களில் ஒளி பிளம்பிள மூழ்கி திளைத்த அபிராமி பட்டர், இன்று அமாவாசையா? இல்ல என்று பௌர்ணமி என்று சொன்னார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதும் அபிராமி பட்டரின் பார்வை அபிராமி அம்மையின் பேரொளியிலேயே மதிமயங்கி இருந்தது. அபிராமி பட்டர் கூறியதை கேட்ட மன்னன், என்ன, இன்று பௌர்ணமியா என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். சரிதான், இந்த மக்கள் கூறுவது போல இவரும் ஒரு பித்தர் தான் என்று நினைத்து கொண்டார். சற்று கோபத்துடன் மன்னர் அபிராமி பட்டரை பார்த்து, இன்று முழு நிலவு நாள் இல்லை என்றால் இவருக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். மன்னர் கூறிய வார்த்தைகள் அபிராமி பட்டரின் காதுகள்ல விழவே இல்லை. சிறிது நேரத்துக்கு பிறகு அபிராமி அம்மையின் கோவிலிலிருந்து புறப்பட்டு தனது வீட்டிற்கு சென்றார் அபிராமி பட்டர். அப்போ அங்கிருந்தவங்க எல்லாம், இப்படிதான் அரசரிடம் பேசுவீங்களா என்று கூறினார்கள். இன்று அமாவாசை, அதை சொல்வதற்கு பதிலா பௌர்ணமின்னு சொல்லிட்டீங்களே. அரசர் உன் மீது கோபத்துடன் சென்று விட்டார் என்று கூறினார்கள். இவர்களது பேச்சை கேட்க கேட்க சுய உணர்வை பெற்றார் அபிராமி பட்டர். இன்று அமாவாசையா? நான் பௌர்ணமி என்று மாற்றி சொல்லிவிட்டேனா என்று குழம்பியபடி வீட்டிற்குள் நுழைந்தார் அபிராமி பட்டர். கோவில்ல நடந்ததை தன்னுடைய மனைவியிடம் சொல்லி மனம் வருந்தினார் அபிராமி பட்டர். நீங்க கவலைப்படாதீர்கள், அபிராமி அம்மையின் பாதத்தை சரணடையுங்கள் என்று கூறினார் அபிராமி பட்டரின் மனைவி. உடனே அபிராமி பட்டர் இப்போதே தன்னுடைய தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறேன் என்று கூறிக்கொண்டு திரும்பவும் ஆலயத்திற்கு ஓடிச் சென்றார். அபிராமி அம்மையின் கோவிலில் வாசலில் பெரிய தீக்குழி ஒன்றை ஏற்படுத்தினார்கள். அதன் இரு பக்கமும் கால்கள் நட்டு மேல் விட்டம் போட்டு தீக்குழிக்கு நடுவாக 100 பொறிகள் கொண்ட பெரிய உரி ஒன்றை கட்டி தொங்கவிட்டார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டர் இப்படி செய்து கொண்டிருப்பதை பார்த்த ஊரார்கள் அனைவரும் அபிராமி அம்மையின் கோவிலுக்கு வந்தனர். அபிராமி பட்டர் முதல்ல அந்த குழியில் நெருப்பை வளர்த்துவிட்டு கையில் ஒரு ஏடும் எழுத்தாணியும் எடுத்துக்கொண்டு அந்த உரியின் மீது தொங்கி கொண்டிருந்த உரியின் மீது ஏறி அமர்ந்தார். அபிராமி பட்டர் இவ்வாறு செய்து கொண்டிருக்க அபிராமி பட்டரின் மனைவியோ அங்கு ஓடி வந்தார். மக்கள் அனைவரும் அபிராமி பட்டருக்கு வழிவிட்டனர். தன்னுடைய கணவரின் செயலைக் கண்டு அவரால் கரம் குவிக்க முடிந்ததே தவிர தன்னுடைய கணவரை தடுக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இல்லை. உடனே அபிராமி பட்டரின் மனைவி அபிராமி அம்மையின் சன்னதிக்கு ஓடினார். கண்ணீர் விட்டு கதறி அழுது தன்னுடைய திருமாங்கல்யத்தை கையில் எடுத்து, அம்மையே நீயே கதி என்று அம்மையின் திருப்பாதங்களை பற்றி கொண்டார். இந்த பரிதாபமான சூழ்நிலையிலும் அபிராமி பட்டரின் செயலை சிலர் ஏளனம் செய்தனர். உரியில் அமர்ந்த அபிராமி பட்டர் தலைமீது கரம் குவித்து ராஜகோபுரத்தை தரிசித்து கோவிலுக்குள் இருக்கும் பிள்ளையாரை தியானித்தார். பக்தியால் மெய்மறந்து அபிராமி பட்டரின் கண்களில் நீர் அருவியாக கொட்டியது. உடனே தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் என்று விநாயக காப்பு செயலை அபிராமி பட்டர் தன்னுடைய திருவாயால் பாட அதையே அவர் திருக்கரம் எழுதத் தொடங்கியது. அதன் பிறகு உதிக்கின்ற செங்கம்மா உச்சித்திலகம் உணர்வுடையோன் எனத் தொடங்கும் அந்தாதியை பாடினார். பாடிக்கொண்டிருக்கும் போதே எழுதவும் செய்தார். அபிராமி பட்டரின் பாட்டை கேட்ட பக்தர்கள் எல்லோரும் பரவசத்தில் மூழ்கினார்கள்.
அந்தாதி என்பது ஒரு பாட்டின் இறுதியில் உள்ள எழுத்து, அசை, சீர், அசை என்னும் ஐந்தினுள் ஏதேனும் ஒன்று அடுத்த பாட்டிற்கு ஆதியாக அமையுமாறு பாடக்கூடியது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 100 பாடல்களும் அந்தாதியாக அமைந்தாலும் இறுதிப்பாட்டின் இறுதிச் சீர் முதல் பாட்டின் முதல் சீரில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பாட்டோட முடிவிலையும் உரியில் நூல் ஒன்றையும் அறுத்து கொண்டே வந்தார் அபிராமி பட்டர். இப்படி 78 பாடல்கள் பாடி முடிந்தது. உரியின் 78 கயர்கள் அறுக்கப்பட்டன. உரியோ சரியான நிலையில் இல்லாமல் தடுமாறிக்கொண்டே வந்தது. அங்கு கூடியிருக்கக்கூடிய மக்கள் பக்தியுடனும் ஒருவித பயத்துடனும் மெய்மறந்து நின்றனர். இன்னும் அபிராமி அம்மை வந்து அபிராமி பட்டரை காப்பாற்றவே இல்லையே என்றும் சூரியனும் மேற்கு திசையில் அஸ்தமனமாக போகிறது என்றனர். அபிராமி பட்டர் இவ்வாறு செய்வதை கேள்விப்பட்ட மன்னரோ கோவிலை நோக்கி வந்தார். எதை பற்றியும் கவலைப்படாத அபிராமி பட்டர் அபிராமி அம்மையின் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். 79வது பாடலாகிய விழிக்கே அருளுண்டு அபிராமி வள்ளிக்கே வேதம் சொன்ன விழிக்கே வழிபட நெஞ்சுண்டு என்று பாடி எப்படியும் இவ்வுலகத் தொடர்பை நாம் அறுத்து கொள்ள வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார். உடனே ஏட்டையும் எழுத்தாணியையும் கீழே வைத்து விட்டார் அபிராமி பட்டர். அந்த நேரத்துல தான் அபிராமி அம்மை அபிராமி பட்டரின் முன் தோன்றினார். தன் அருட்குழந்தை இப்படி வருந்துவதை எத்தனை நேரம்தான் பார்த்து கொண்டிருப்பார் அபிராமி. தன்னுடைய காதில் அணிந்து கொண்டிருந்த தண்டை ஒன்றை கழற்றி விண்ணை நோக்கி வீசினார் அபிராமி அன்னை. எல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்தேறியது. ஆஹா, இந்த காட்சியை என்ன சொல்வது? உதிக்கின்ற செங்கதிர் போல அத்தாடகம் பேரொளி பொங்க, இருண்ட வானில் உலகம் எங்கும் பௌர்ணமி நிலவு போல ஒளி வீசியது. உடனே அபிராமி அம்மை அபிராமி பட்டரை பார்த்து, அன்பனே, நீ அரசனிடத்தில் கூறியபடி நிலவை விண்ணில் பார் என்று திருவாய் மலர்ந்தார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் பக்தி பரவசத்துல ஆனந்தம் அடைந்தனர். அரசரோ அதிசயத்து போனார். அப்படியே திகைத்து போய் நின்றார். அபிராமி பட்டர் கண்களில் இருந்து நீர் ஆறாய் பெருகியது.
அம்மையே, என்னையும் உன் அடியார்களில் ஒன்றாக சேர்த்து கொண்டாயே. நான் என்ன தவம் செய்தேன்? நான் உரியில் திரி அறுத்தேன். நீயோ நான் செய்த வினையெல்லாம் அறுத்து விட்டாயே. என்னே உன்னுடைய அருள், உன்னுடைய கருணை என்ன என்று கூறி பூரிப்படைந்து உரியிலிருந்து கீழே இறங்கினார் அபிராமி பட்டர். பார்த்து கொண்டிருந்த பக்தர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். அபிராமி பட்டரின் மனைவியோ ஓடி வந்து அபிராமி பட்டரின் காலில் விழுந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அம்மை எனக்கு மாங்கல்ய பிச்சை அளித்து விட்டார் என்று கூறினார். இதை பார்த்து கொண்டிருந்த மன்னரும் அபிராமி பட்டரின் அடிபணிந்தார். அபிராமி பட்டரை ஏளனம் செய்த அனைவரும் அபிராமி பட்டரை போற்றி தொழுதார்கள். அவரை வணங்கிய மன்னன், சுவாமி, உங்கள் பெருமையை நான் அறியாமல் பேசினேன். இந்த திரு அந்தாதியை தொடர்ந்து பாடி அருளாசி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அபிராமி பட்டர் அதற்கு இசைந்து கோவிலுக்குள் சென்று அம்மையின் சன்னதிக்கு எதிரில் அமர்ந்து தொடர்ந்து பாடினார். இப்படி ஒவ்வொரு பாடலாக பாடும்போதும் உரியின் கயிறு கழன்று விழுந்து கொண்டே வந்தது. இறுதியாக 100வது பாடலில் திருவடி பாதங்களை சரண் புகுவதற்கான மார்க்கத்தையும் காட்டிவிட்டார் அபிராமி பட்டர். 100வது பாடல் பாடியதும் உரி கழன்று நெருப்பில் விழுந்து எரிந்து போனது. பக்தர்கள் அனைவரும் அந்த சாம்பலினை பிரசாதமாக எடுத்துக்கொண்டனர். அதன் பிறகு தான் அதுவரை பாடிய நூற்பயனை அபிராமி பட்டர் ஆத்தாளே எங்கள் அபிராமி வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளே என்ற பாடலை பாடி முடித்தார். இப்படி காப்பு நூற்பயன் சேர்த்து 102 பாடல்களை கொண்ட அபிராமி அந்தாதியை பக்தி காவியமாக சமர்ப்பித்தார் அபிராமி பட்டர். இப்பொழுது பாடலின் வரிகளையும் பொருளையும் பார்க்கலாம். எப்பவும் போல கணபதி காப்புடன் தொடங்குவோம். தாரமற் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே.
பாடல் 43. தீமைகள் ஒழிய. பரிபுரச் சீறடி பாசாங்குசை பஞ்ச பாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியள் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சக் குனிபொருப்புச் சிலை கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத் திருந்தவளே. பரிபுரச் சீறடி பாசாங்குசை பஞ்ச பாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியள் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சக் குனி பொருப்புச் சிலை கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத் திருந்தவளே. பாடலின் பொருள்: சிலம்பினை அணிந்த அழகிய சிறிய திருவடிகளை உடையவளே, பாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தியவளே, ஐந்து வித மலர்களால் ஆன அம்புகளை ஏந்தியவளே, இனிய சொற்களை உடைய மூ உலகங்களிலும் அழகில் சிறந்தவளே, சிந்துரத்தை மேனியெங்கும் அணிந்தவளே, தீய நெஞ்சத்தை கொண்டிருந்த திரிபுர அசுரர்களை அவர்கள் அஞ்சும்படியாக மேரு மலையால் ஆன வில்லை வளைத்த கையினை உடைய எரியும் நெருப்பினை ஒத்த மேனியை கொண்ட நம் தலைவராம் சிவபெருமானின் சரிபாதியாக இருந்தவளே. சிலம்பணிந்த அழகிய பாதங்களை உடையவளே, பாசத்தையும் அங்குசத்தையும் உடையவளே, பஞ்ச பாணங்களையும் இனிமையான சொல்லையும் உடைய திரிபுர சுந்தரியே, சிவந்த சிந்தூர மேனி உடையவளே, கொடிய மனத்தை உடைய முப்புரத்தை ஆண்ட அசுரரை அஞ்சி நடுங்கும்படி முப்புரத்தை அழித்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்தவளே, அன்னை அபிராமியே. பாடல் 44. பேத புத்தி நீங்க. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர் தமக்கன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவருக்கும் மேலை இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர் தமக்கன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவருக்கும் மேலை இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே.
பாடலின் பொருள்: நமக்கு தாயான இவளே எங்கள் சங்கரனாரின் மனை மங்களம் இல்லத்திற்கு நன்மையைச் சேர்ப்பவள். அவளே ஆதிபராசக்தி என்னும் உருவில் சங்கரனாருக்கு அன்னையும் ஆயினள். ஆதலால் இவளே கடவுளர் எல்லாருக்கும் மேலான தலைவியானவள். இனிமேல் வேறு தெய்வங்களை தொழுது தொண்டு செய்து அயர்ச்சி அடைய மாட்டேன். எங்கள் இறைவனாகிய சங்கரனின் இல்லத் துணைவியே, அவருக்கே அன்னையாகவும் பராசக்தி ஈன்ற பரமசிவம் ஆனவளே. ஆகையால் நீயே யாவர்க்கும் மேலானவள். ஆகவே உனக்கே இனி உண்மையான தொண்டு செய்வேன். ஆதலால் இனி நான் துன்பங்களால் துவள மாட்டேன் தாயே. பாடல் 45. உலகோர் பழியிலிருந்து விடுபட. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிச்சடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திசையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிச்சடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. பாடலின் பொருள்: உனக்கும் உன் அடியார்களுக்கும் தொண்டு செய்யாமல், உன் திருவடிகளை வணங்காமல், உன் திருவடிகளான அடியார்களை வணங்காமல் துணிவுடன் தங்கள் மனம் விரும்பியதையே பழங்காலத்தில் செய்தவர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ? அவர்கள் உன் அருளை பெற்று என்றும் நிலையான வாழ்வை அடைந்தார்களோ இல்லையோ? அவர்கள் செய்ததை அடியேன் கண்டு அதனைப் போல் செய்தால் அது நல்லதோ கெட்டதோ? அன்னையே, உனக்கு பணிவிடை செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இச்சைப்படியே கடமையை செய்த ஞானிகளும் உளர். அவர்களின்படி நான் நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ அருள் பண்ணுவதே நீதியாகும்.
பாடல் 43. தீமைகள் ஒழிய. பரிபுரச் சீறடி பாசாங்குசை பஞ்ச பாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியில் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சக் குனிப்பொருப்புச் சிலை கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத் திருந்தவளே. பாடல் 44. பேத புத்தி நீங்க. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக் கன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவருக்கும் மேலை இறைவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. பாடல் 45. உலகோர் பழியிலிருந்து விடுபட. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணித்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிச்சடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.